சொன்ன வார்த்தையை மிக முக்கியமாக கவனிக்கணும். எனக்கு இருந்து பதவி, என்னோட பதவி வந்து அவர் கொடுத்துட்டாங்க அப்படின்ற வார்த்தையை அவர் பதிவு பண்றாரு. பதவி எப்படி உனக்குன்னு சொல்லி எப்படி நீ டிசைட் பண்ணிக்க முடியும்? இந்த பதவியை உங்களுக்கு கொடுக்கலாம்னு முடிவு செய்யக்கூடிய நபர் யாராக இருப்பார்னா விஜய் அவர்கள். கலகங்கள் கலகம் செய்ய காத்துக் கொண்டிருக்கிறது டிவிகேக்குள்ளன்னு பேசியிருக்கிறோம். அப்போ இவங்க என்ன செய்றாங்கன்னா ஃபண்ட் சோர்ஸ் கொடுக்குறாங்க. யாருக்கு? நீ உள்ள போ, உனக்கு பேக் எண்ட்லேருந்து நாங்கள் சோர்ஸ் கொடுக்குறோம், உனக்கு வந்து எங்களுக்கு இவ்வளோ பெரிய கார் இருக்குது, எனக்கு இவ்வளோ பெரிய சொத்து இருக்குது, உனக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் போட முடியும், எனக்கு வந்து இவ்வளோ செலவு பண்ண முடியும் கட்சிக்கு, நான் அந்த மாதிரிலாம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பொறுப்பு வாங்கு. பொறுப்பு வாங்கிய பிறகு, பொறுப்பு வாங்கிய கொஞ்ச நாள்ல நீ டிவிகே சார்பாகவே வந்து சில தேவையில்லாத வேட்களை செய்யணும். அது ஊடகத்தில் பேசும் பொருளாக மாறணும். விஜய்க்கு வந்து களங்கம் ஏற்படணும், இந்த கட்சி நபர்கள் மீது வந்து ஒரு அதிருப்தி ஏற்படணும், மக்களுக்கு வந்து இட கடைசியில் இவங்களும் இப்படி தான் இருக்கிறாங்க, எப்படி இவங்க அப்படி இருக்காங்க இல்லை, இவங்களும் இப்படி தான் இருக்காங்க, ஏற்படுத்தணும்.
இவங்களும் இப்படிதான் இருக்காங்க. பொதுப்பன்மையான தன்மையை வந்து ஏற்படுத்தணும்.
நீங்கள் என்ன சொல்றீங்கன்னாக்கா பாண்டிச்சேரியோடைய செக் போஸ்ட் மாதிரி இவர் நின்னுக்கிறார் கை நீட்டிக்கிட்டு யாரையும் உள்ள போக விடாமன்ற பதிவை அண்மையில் ஒரு நேர்காணலில் இப்போ தாடி பாலாஜி பிரயோகப்படுத்துறாரு. ரெண்டாவது, விஜய் அவர்களை மிக வன்மமாக பேசிய மத ரீதியாக பிளவுபடுத்தி அடையாளப்படுத்த வேண்டும் விஜயை என்னன்னு ஜோசப் விஜய் ஜோசப் விஜய்னு சொல்லி பேசக்கூடிய நபர் யாருனாக்கா அர்ஜுன் சம்பத் அவர்கள். அர்ஜுன் சம்பத் யாருடைய பின்பணியில் இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். RSS.